இந்த 3 மாடி கட்டிடம் புத்தர் கோயில். எப்பொழுதெல்லாம் இங்கே நான் வருகிறேனோ அங்கே கௌதம புத்தரை புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று சொல்லி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துவிட்டு வீட்டிற்கு செல்வேன். ஆனால் தற்பொழுது மூடப்பட்டு இருக்கிறது. அதனால் என்னால் உள்ளே சென்று அந்த புத்தரை பார்த்து அந்த சரணம் சொல்ல முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் மனதுக்குள்ளரே புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று சொல்லி இந்த பந்தர் கார்டன் தெரு, 1வது தெரு. பந்தர் கார்டன் என்றாலே, பந்தர் என்றாலே குரங்கு தான். ஒரு டயத்தில் குரங்குகள் இருந்த இடம். அதனால்தான் இந்த தெருவின் பெயரே பந்தர் கார்டன் தெரு என்று. அருகாமையிலேயே ஒரு லூர்து மாதா கோயில் இருக்கிறது, பள்ளிக்கூடமும் இருக்கிறது. இதை நான் வந்ததற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். எப்பொழுதெல்லாம் பெரம்பூர் வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் பார்த்து போவதுண்டு என்று மனசுக்குள்ளரே அதை நான் தரிசனம் பண்ணிவிட்டு நான் செல்கிறேன்.